ஆமாம், இந்த காலை வச்சுக்கிட்டு எப்படி போகன்னு யோசித்தேன். பிரேக்கு போட்ட மாதிரி நின்று கியர் போட்டு போக வேண்டியிருக்க, எப்படி போகன்னு யோசித்தேன். தான் தம்பி இல்லை பாசம், மற்றதுக்கெல்லாம் விட்டுட்டா தம்பி மகா அதெல்லாம் நமக்கு இருக்கு. இது தாய் பெரியவ மகன் தம்பி ஆசை இருக்கும்ல. அதான் மருமகன் இது பத்திரமா வச்சுட்டாருன்னதும் அப்படி சிரிச்சாலும் இருக்கும்.
அப்புறம் பிள்ளைகளுக்கு சேஞ்ச் நாளைக்கு.
ம் மெயினாக தம்பி சும்மா வெளியே ஏச்சு இவன் நம்பிக்கிட்டு தான் அலையுதான். சிந்த ஆடுனாலும் இவங்க பாடுனாங்க. ஆர்மிக்காரி ஆடு அதுக்குன்னு தான் மக ஆடுதான். என்ன ஆட்டம் என்ன பாட்டு பார்த்தேன். இன்னைக்கு சர்வ அமாவாசை. இந்த அமாவாசை நாளையில் நீங்கள் பிதிர்களை தேடி செய்ய வேண்டியது என்னங்க, கொஞ்சம் வேணால் குறைச்சிருங்க ஃபேன். ரெண்டில் வைங்க, இல்லை மூணில் வைங்க. கதவை சாத்திருங்க. சர்வ அமாவாசை இன்னைக்கு முன்னோர் கடன் செய்ய வேண்டிய நாள். நீங்கள் வந்து பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுக்கலாம்.
இந்த தெ தெர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க, ஐயரை கூப்பிட்டு பிரதிப இது செய்ய முடியாதவங்க கவலையே பட வேண்டாம். பசுவுக்கு ஒரு கட்டு அகத்திக்கீரை கொண்டு கொடுக்கலாம். கொடுத்தீங்கன்னா உங்கள் முன்னோர்கள் சந்தோஷம் அடைவாங்க. இந்த திருநீர் எடுத்துறீங்களா? உங்கள் முன்னோர்கள் வந்து சந்தோஷம் அடைவாங்க. அதனால் அதோடு கேட்டிங்கன்னா நீங்கள் தினமுமே கோயிலுக்கு போனாலே உங்கள் முன்னோர்கள் சாந்தி அடைவாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. முன்னோர்களை நீங்கள் திருப்திப்படுத்தினா என்ன கிடைக்கும்? இந்த இதில் நீங்கள் விழுறீங்க. முன்னோர்களை திருப்திப்படுத்தினா உங்கள் குடும்பம் செழிப்பாக இருக்கும். இல்லைன்னா பாருங்கள், நல்ல காரியங்கள் நடக்கிறதுல தடை கிடைக்கும், நடக்காது, வேலை கிடைக்காது, திருமணங்கள் தவந்து நிற்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் காணப்படும். கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வரும், பங்காளிக சண்டைக்கு வருவாங்க. முன்னோர்களை நினச்சி நீங்கள் பிரீதி செய்தீங்கன்னா வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். அதனால தான் பாருங்கள், சில சமுதாயத்தினர் ஓடி ஓடி போய் செய்வாங்க முன்னோர்கடன். அந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். பொதுவாகவே பசுவுக்கு நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் பழங்கொ பழமோ ஒரு இட்லியோ ஒரு சப்பாத்தியோ ஒரு தோசையோ எச்சில் படாமல் சுத்தமாக கொண்டு கொடுக்கணும்.